வணக்கம் என் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. Mixie பயன்படுத்துறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். தயவுசெய்து குழந்தைங்ககிட்ட மிக்சி யூஸ் பண்ண சொல்ல வேண்டாம். குழந்தைங்களை விடுங்க, நீங்களே ஆகட்டும். எப்பவுமே நிறைய பேருக்கு ஃப்ளக்கை வந்து இங்கே கொண்டு இப்படி இப்படி பிடிச்சிட்டு சொருகுவாங்க. ஆனால் ஃப்ளக் ஆனில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இப்படி பிடிச்சி சொருகும் போது உங்களுக்கு என்ன ஆபத்துகள் ஏற்படுங்கிறத காமிக்கிறேன். இப்போ நான் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். அங்கே போனாது தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு போனாது. அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளாக இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி தவறுகளை பண்ணிட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா ஆன் பண்ணோன்னே நமக்கு இங்கே ஃபுல்லாக நமக்கு ஃபயர் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களும் சரி யாருக்காலும் சரி, இந்த மாதிரி தவறுகள் பண்ண வேண்டாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு இயர்லி ஒன்ஸ் ஒரு ஒயரை மாற்றிருங்க. ஒரு நூற்றம்பது ரூபாயில்னால நமக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. அதனால் உங்கள் உயிர்கள் காப்பாற்றப்படும். மீண்டும் இந்த மாதிரி தரமான பதிவை அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.